மதக்கலவரத்தை தூண்டும் விதமாக பேசிய பாதிரியாரை போலீசார் கைது செய்ய வேண்டும் என அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவனத் தலைவர் ராமநாதன் வலியுறுத்தியுள்ளார். கோவை உப்பிலிபாளையம் பகுதியில் சி எஸ் ஐ இமானுவேல் ஆலயம் செயல்பட்டு வருகின்றது. இங்கு பிரின்ஸ் கால்வின் என்பவர் பாதிரியாராக இருந்து வருகிறார். தேவாலயத்தில் நடத்தப்படும் பிரார்த்தனை கூட்டங்கள் அனைத்தும் தேவாலயத்தின் முகநூல் பக்கத்தில் ஒளிபரப்பப்படுவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த ஜூன் பதினாறாம் தேதி ஆலயத்தில் ஒரு ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது பிரின்ஸ் கால்வின் பேசியுள்ளார். அதில் இந்து மற்றும் கிறிஸ்துவ சமூகங்களிடையே பகைமையை ஊக்குவிக்கும் விதமாக பிரின்ஸ் கால்வின் பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த வீடியோ காட்சிகள் பேஸ்புக் மற்றும் யூடியூபில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து பாதிரியார் பிரின்ஸ் கால்வின் பேசியதற்கு இந்த அமைப்பினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்தில் பாதிரியார் பிரின்ஸ் கால்வின் மீது சாதி மத உணர்ச்சியை தூண்டுதல் உள்பட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் இதுவரை பாதிரியாரை போலீசார் கைது செய்யாத நிலையில் அவர் முன்ஜாமீன் பெறுவதற்காக நீதிமன்றத்தில் கோரியுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராஷ்டிரிய ஜனதா சேவா சங்கம் மற்றும் அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமநாதன் முன்ஜாமீனுக்கு எதிர்மனு தாக்கல் செய்துள்ளார். மேலும் மதக்கலவரத்தை தூண்டும் விதமாகவும் இந்துக்களின் மனதை புண்படுத்தும் விதமாகவும் பேசிய பாதிரியார் மீது நடவடிக்கை எடுத்து போலீசார் விரைந்து கைது செய்ய வேண்டும் என ராமநாதன் வலியுறுத்தியுள்ளார். மனு தாக்கலின் போது அகில பாரத மக்கள் கட்சியின் கோவை மாவட்ட தலைவர் சேகர், கோவை மாவட்ட இளைஞரணி தலைவர் சதீஷ், சி எஸ் ஐ தேவாலயத்தின் உறுப்பினர் ஜோஸ்பாவ் ஆகியோர் உடனிருந்தனர்.
வணக்கம். ராமநாதன், ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம், பிராமின் அசோசியேஷன், அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவனத் தலைவர். போன கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் கால்வின் அப்படின்னு ஒரு மத போதகர் சிஎஸ்ஐ சர்ச்சில், கோயம்புத்தூரில் சிஎஸ்ஐ சர்ச்சில் மத போதகர்னு சொன்னாலே நல்லதை போதிக்கிறவர் தான் மத போதகர். கிறிஸ்தவத்துக்கும் இந்துக்களுக்கும் ஒரு கலவரத்தை தூண்டும் விதமாக ஒரு ஆராதனை நிகழ்ச்சியில் பேசி அது பெரிய அளவில் சர்ச்சையாகி சி டூ காவல் நிலையத்தில் சென்ற மாதம் இரண்டாம் தேதி போல் வழக்குகள் பதியப்பட்டு கிட்டத்தட்ட இருபத்துக்கு மேலே வழக்குகள் இருக்குது. அவர் வந்து காவல்துறையால் எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டுக்கும் வந்திருக்கிறது. அவர் வந்து முன்ஜாமீன் கேட்டு வந்திருக்கிறார். ரெண்டு வாட்டி கோர்ட்டில் வந்து ரெண்டு வாட்டி கோர்ட்டு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் எங்கள் அமைப்பு சார்பில் அவருக்கு முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் பெட்டிஷன் போட வந்தோம். அதுக்குள்ளே இருபத்தி ஆறாம் தேதி டேட் போட்டாங்க. இப்போ காவல்துறை உடனடியாக அந்த மத போதகரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜோஸ்வா இவர் என் நண்பருங்க, கிட்டத்தட்ட இருபது வருஷமாக எங்களுக்கு பழக்கம். நாங்கள்லாம் அண்ணன் தம்பி மாதிரி தான் இங்கே பழகிட்டு இருக்கோம். இங்கே நாங்கள் ஒரு எங்கள் அமைப்புலேருந்து ஒரு உண்மையான சம்பவத்தை போட்டால் கூட காவல்துறை உடனடியாக எங்களை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணுறாங்க. இவர் போட்டு கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலே ஆச்சு. இவர் மேலே எந்த ஒரு கைதும் பண்ணலை. இவரை உடனடியாக கைது பண்ணணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். ரெண்டு மூணு நாள் முன்னாடி கூட கோத்தகிரியில் ஒரு சாவு நிகழ்ச்சிக்கு இரவு நேரத்தில் வந்துட்டு போனதாக எங்களுக்கு ஒரு தகவல் வந்தது. அதனால் அவர் சுதந்திரமாக வெளியே சுற்றிட்டு இருக்கார், ஒரு குற்றவாளி. அவரை உடனடியாக கைது பண்ணணும்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம் நீதிமன்றத்தை நாடி. எதை பற்றி பேசினாருன்னு சொன்னீங்கன்னா, மாட்டை வெட்டி திங்கிறவன் கீழ் ஜாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் ஜாதி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. நாங்கள் யாருமே ஜாதியை பார்த்து பழகலை, மதத்தை பார்த்து பழகலை, நல்ல உள்ளங்களை நாடி தான் நாங்கள் பழகிட்டு இருக்கோம். அதனால் இவர் மேலே சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்.
வணக்கம். என்னுடைய பேர் ஜோஷ்வா டேனியல். சிஎஸ்ஐ இம்மானுவேல் பேராலயத்தில் உறுப்பினராக இருக்கிறேன். கடந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆலயத்தினுடைய சேர்மன் ஆலய வழிபாட்டில் இந்து சமுதாயத்தை பற்றி இழிவுபடுத்தி பேசியிருந்தார். அதற்கு சீட்டு காவல் நிலையத்தில் இரண்டாம் தேதி அவர் மேலே நிறைய வழக்குகள் பதிவாயிருந்தது. காவல் நிலையத்தில் இருக்கிற ஆய்வாளர் ஆல்ரெடி அவர் மேலே வந்து சுமேட்டோன்ற முறையில் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க. நான் நானும் ராமநாதன் சார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருடத்துக்கு மேலாக சகோதரத்துவமாக இருக்கிறோம். இதை குறித்து நான் சி டூ காவல் நிலையத்துலேயும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காது, பேப்பர்லேயும் வந்திருக்கு. அவர் மேலே இதுவரை காவல்துறை நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுவரை கைது பண்ணலை. காவல்துறை கைது பண்ணுறதான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க. விரைவில் அவர் மேலே வந்து கைது பண்ணணும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பாக கோத்தகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பேராயர், முன்னாள் பேராயர் வில்லி மோசஸ் வந்து இறந்துருந்தார். அதுக்கு வந்து போனதாக ஒரு நைட்டு பதினோரு மணிக்கு வந்து போனதாக ஒரு தகவல் கிடச்சிருக்கு. சொல்லியிருக்காங்க, அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, நாங்கள் பார்க்கல. காவல்துறை வரி வலியுறுத்தி இருக்கிறோம். இது இது தடவை இது வரைக்கும் வந்து ரெண்டு தடவை ஏபி மூவ் பண்ணியிருந்தார் கோர்ட்டில். இரண்டு தடவை வந்து டேட் தள்ளி போயிருக்குது. இன்றைக்கி அண்ணன் வந்து ராமநாதன் அண்ணன் கொடுக்க வந்தார். அதுக்குள்ளே டேட் இது பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறை எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இவர் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் சபை மக்கள் சார்பாக கேட்டுட்ருக்கோம். ஏன்னா இவர் மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகள், வழக்குகள் இருக்குது, நிலுவையில் இருக்குது. அதை குறித்து நாங்கள் கொடுத்துருக்கோம். நீதிமன்றத்தை நாடி வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்கள்.